அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான்காம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு. சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற தேர்விற்கான வினாத்தாள் தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகள் இந்த வீடியோவில் கொடுத்துக்கிறோம். இதை வந்து இந்த ஆண்டு தேர்வு எழுத போதும் மாணவர்களுக்கு இது பயிற்சி கொடுக்கவும், வினாத்தாள் வந்து எந்த மாதிரியாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வீடியோவை நாங்கள் வந்து உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். இதை வந்து ஆசிரியர்கள் பார்த்து மாணவர்களுக்கு எந்த மாதிரியான வினாத்தாள் வந்திருக்குது, அதை வந்து எப்படி மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கலாம் என்பதை இதை கொண்டு நாம் எளிதாக பயிற்றுவிக்கலாம். நன்றி. மேலும் இந்த வினாத்தாளானது அறுபது மதிப்பெண்களை கொண்டது. மேக்ஸிமம் ஏற்கனவே நம்ம வந்து இதில் பார்த்தோம் இல்லைங்களா, ஒர்க் புக்கில் பார்த்த அந்த கேள்வித்தாள் அந்த கேள்விகள் போலவே தான் இருக்குது. மிகவும் எளிதாக அறுபதுக்கு அறுபது மதிப்பெண்கள் பெறும் அளவு மிகவும் எளிதாக மாணவர்களை சொந்தமாகவே ஓரளவுக்கு படி படிக்கும் மாணவர்கள் நன்றாகவே மதிப்பெண்கள் எடுக்கும் அளவில் மிகவும் எளிதான வினாத்தாளாகத்தான் உள்ளது. மேக்ஸிமம் வந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள் தான் நிறைய இருக்குது. பெரிய கேள்விகள் வந்து அதிக அளவில் இல்லை. மனப்பாடம் பண்ணி எழுதுகிற அளவுக்கான கேள்விகள் வந்து எதுவுமே இல்லை. எல்லாமே புரிந்து கொண்டு எழுதுவதற்கு எழுதுவது போல கேள்விகள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதை ஒரு தடவை பார்த்தாங்கனாவே அவங்களுக்கு வந்து எப்படி கேள்வித்தாள் வரும் அப்படிங்கிறத ஒரு எளிதான மதிப்பீடு, ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடச்சிரும். அதை வைத்து மாணவர்கள் வந்து மிகவும் எளிதாக இந்த தேர்வினை எழுதி சிறப்பாக வெற்றி பெற முடியும். அதனால் மாணவர்களை சிறப்பாக பயிற்றுவித்து அவர்கள் நல்ல மதிப்பெண் பெற மாணவர்களுக்கும் பயிற்றுவிக்கும் ஆசிரியர் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.